Unbelievable.
கோமதிக்கா, கயிறு போட்டி நடக்க போகுதுன்னு சொன்னாவல்ல, எப்படி நடத்துவாவ? ஏக்கா, இந்த வாலிய பிள்ளைகள் ஒரு பக்கம் நம்ம ஒரு பக்கமா இழுக்கணும்.
ஆமா வசந்தி, அப்படிதான் இழுக்கணும் பாத்துக்க. போன வருஷம் அப்படிதான் இழுத்தோம்.
நீ கோமதிக்கா, வாலிப பிள்ளை ஒரு பக்கம் இழுக்க போதா? அதுவே எங்கக்கா கயிறு இழுத்துக்கிடும். போன வாட்டி கயிறு பிடிச்சிட்டு பாவலா தான் கட்டிட்டு இருந்தாள்வ. ஒரே இழுதான் மொத்த கும்பல தொம்முன்னு கீழே விழுந்துட்டு.
ஆமா வளர்ந்த மாடு, அந்த பிள்ளைகள் ஒரு பக்கம் இழுக்கு விட்டோன்னு வையேன், போட்டி ஆரம்பிக்க முன்னாடியே முடிஞ்சிடும் பாத்துக்க.
ஆமா லட்சுமி, இந்த பிள்ளைகள் கூட போட்டி போட்டு எல்லா வருஷமும் நம்மளுக்கு தான் மொத பரிசு கிடைக்கும் பத்துக்க. இந்த பயவுள் எல்லாம் நோந்தானதான் அழியுதுமா.
ஏம்மா சின்ன பொண்ணு, இந்த போட்டி ஆரம்பிக்க ஒருத்தர் மைக்க பிடிச்சி பேசிட்டு இருந்துடலாமா? அதான் நம்ம ராமலட்சுமி மாமனாரு, அவரை காணவே இல்லையம்மா இங்கம்மா.
ஏக்கா, அந்த சொட்டை எங்க எங்கேயாவது நின்று தான் டீ குடிக்கணும்னு நினைக்கிறேன்க்கா. இப்போ வந்துடும்.
ஏ சின்ன பொண்ணு, பெரிய ஆளுதான் சின்ன பொண்ணு, அப்படி பேசாதே.
ஏக்கா, எல்லாம் நம்ம தாத்தா தான்க்கா, எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டாவ. கோமதிக்கா, தாத்தாவை பத்தி சொல்லி வாய முடியல, அதுக்குள்ள தாத்தா வந்துட்டாரு பாருங்க.
ஏம்மா, இப்ப பெண்களுக்கான கயிறுத்தல் போட்டி நடக்க போகுது.
தாத்தா, கையிலத்தில் போட்டி எப்படி நடக்கும்? வாலி அப்படின்னு ஒரு பக்கம் நிற்கும், நாங்க ஒரு பக்கம் நிக்கணும், அப்படிதானே?
அப்படிலாம் இல்லம்மா, இந்த வருஷம் வேற மாதிரி நடக்க போகுது. இந்த கோடு தெரியுதுலாமா? இந்த கோட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிறவிய ஒரு அணியா, கோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிறவிய இன்னொரு அணியா இருந்து விளையாட போறிய. வாலிப பிள்ளைகள் தனியா, நீங்க தனியான்னு இந்த வருஷம் பிரிக்கல. எல்லா பெண்களும் சேர்ந்து ரெண்டு அணியா பிரிஞ்சு கயிறு இழுக்க போறிய. கயிறு இழுத்தல் போட்டியில் முதல் பரிசை வெல்லும் அணியினர் ஒவ்வொருவருக்கும் கோல்டு வாட்ச் பரிசாக கொடுக்க போறாங்க.
கோல்டு வாட்சா? தாத்தா, ஐம்பது பேர் கலந்துக்கிட்டாலும் ஐம்பது பேருக்கும் கோல்டு வாட்ச் கொடுப்பீல?
ஆமாமா ஆமா, எல்லாருக்கும் கோல்டு வாட்ச் இருக்கு. தோத்து போன அணியையும் உற்சாகப்படுத்த அவங்களுக்கும் சிறப்பு பரிசு கொடுக்க போறாங்க. யார் இப்ப இந்த கோட்டை மிதிக்காம கோட்டுக்கு அந்த பக்கமா இந்த பக்கமா ஆளுக்கு ஒரு பக்கமா நில்லுங்க.
ஏ வசந்தி, என்னம்மா அந்த பக்கம் நிக்கா?
இக்கா, நான் கோட்டைக்கு இந்த பக்கம்லாம் நின்று பேசிட்டு இருந்திருக்கேன்.
பரவாயில்ல வசந்தி, யார் ஜெயிச்சா என்னம்மா, பரிசு கிடைக்க போகுதுல்ல?
ஆமாக்கா.
ஏன் நாலு முடி, எப்படி நாங்க தான் ஜெயிக்க போறோம். எங்ககிட்ட யார் இருக்கான்னு பத்தியா? கோமதி அக்கா ஒரே கையாலேயே உங்க எல்லாரும் இழுத்து போட்டுருவாவ. அந்த அளவு வீரம் எங்க கோமதி அக்கா கிட்ட இருக்கு.
என்ன சொல்றா சின்ன பொண்ணு? அப்ப நாங்க இழுத்துக்கிட மாட்டோம், தோத்துருவோம்னு சொல்றியோ?
ஆமா வசந்தி, இழுக்க மாட்டியே, எப்படின்னு தோத்துருவிய. நாங்க தான் ஜெயிக்க போறோம். ஏன் வீணா கிடந்து இழுத்துக்கிட்டு நேரத்தை வேஸ்ட் பண்றியே? போட்டில இருந்து விளைவிக்கிறேன்னு சொல்லுங்க, பரிசு பொருள் உங்களை தேடி வரும்ல.
ஓஹோ லட்சுமி, அப்படியா? ஜெயிக்க மாட்டோம்னு தெரிஞ்சுட்டு எங்களை போட்டியில இருந்து விலக சொல்றா. அப்படியாவது ஜெயிச்சுக்கிடலான்னு பாக்குறியோ?
ஆமா வசந்தி அக்கா, நீங்க சொல்றது சரிதான்.
பாத்திரம் நாலு முடி, யார் கயிறு இழுத்து வின் பண்றாங்கன்னு.
பார்க்க தானே போறோம் சின்ன பொண்ணு, நாங்க தான் வின் பண்ண போறோம்.
இப்ப யாராவது இந்த கயிறு இழுத்தல் போட்டிக்கு தேவையான கயிறு கொண்டு வந்து போடுங்க.
ஏ நாலு முடி எங்க பாத்தியா கயிறு வந்திருக்கு.
ஆமாக்கா, இது புதுசாலாம் இருக்கு. ஏ கோமதி அக்கா, இந்த போட்டிக்கு தேவையான கயிறு இருக்குல்ல, இது இந்த மாடசாமி அண்ணி மகன் தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்கானா? அப்படியே லட்சுமி, எதுக்கா என்னன்னு தெரியலக்கா, வேலை கிடச்சிருக்குன்னு நினைக்க பார்த்துக்கோங்க. கயிறு கோயிலுக்குனே கொடுத்துருக்கானோ? ஆமாம் கோமதிக்கா, கயிறை வந்து போட்டிக்கு வச்சுட்டு அப்புறம் கோயிலை போட்டு போட்டுறான்னு நினைக்கேன். அப்புறம் இன்னும் நிறைய பண்ணியிருக்கானாக்கா, நிறைய நான் கூட எடுத்துருக்கான் வேற சொல்கிறாவே. பரவாயில்லம்மா, கோயிலுக்கு தானே பண்ணுறான், பண்ணிட்டு போகிறான்.
ஏம்மா போட்டி இன்னும் சிறிது நேரத்துல ஆரம்பிக்க போகுது. போட்டியில கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கயிறுக்கும் போட்டி நடைபெறும் இடத்துக்கு வரவும். எல்லாரும் குனிஞ்சு கயிறு எடுங்கம்மா. ஏம்மா எல்லாரும் கயிறை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. போட்டி ஆரம்பிச்சா அதுக்கப்புறம் தான் இழுக்கணும்.
என் நாலு முடி நான் இழுக்கிற இழுல மொத்த பேர் வந்து எங்க காலடி வந்து உள்ள போறிய.
ஆமா ஆமா, நீ இழுத்து போற வரைக்கும் நாங்க சும்மாவா இருப்போம்? நாங்க இழுக்கிற இழுல நீ பறந்து அந்த பக்கம் உள்ள போற.
யார் இழுக்கிறான்னு அப்புறம் பார்த்துக்கலாமா, இப்போ போட்டி கவனிங்களா.
போட்டி ஆரம்பமாக உள்ளது. மூணு ரெண்டு ஒன்னு இழுங்க.
கோமதிக்கா கோமதிக்கா இழுங்குக்கா, கயிறு நம்ம பக்கம் தான் வருது, இழுங்க.
ஆ இழுத்து பிடிக்கமா சின்ன பொண்ணு.
நம்ம தான் இப்போ ஜெயிக்க போற கோமதிக்கா, இழுங்க.
ஏய் இழுவ, கயிறை இழுத்துப்பிடி, விட்டுறாத. அவளை ஜெயிக்கவே கூடாது உமா, நல்லா இழுத்துப்பிடி.
சரிக்கா.
கோமதிக்கா இழுங்க. ஏ கோமதிக்கா நல்லா பிடிச்சி இழுங்க, கயிறு அந்த பக்கம் போகுது. இழுங்க இழுங்க, வேகமா இழுங்க.
ஏ வசந்தி, அப்படிதான் காலை தென்னிட்டு பின்னாடி இழு, கயிறு இந்த பக்கமா வருது, வேகமா இழு.
என் வளர்ந்த மாடு வேகமா பார்த்துட்டு இழு, அவளை விட்டுறாம கீழே விழுந்தா அசிங்கமா போயிடும்.
ஏ கலக்குருவி, கீழே விழுந்தா மட்டும் தான் அசிங்கமா? போட்டியில தோத்தா அதை விட அசிங்கம். ஒழுங்கா இழு.
ஏப்ல எல்லாரும் வேகமா இழுங்கப்ல, என்னத்தை இழுக்கிய? கயிறு அவ பக்கம் போகுது. ஏ கீதா வேகமா இழு. ஏ வசந்திக்கா, பின்னாடி உள்ள ஒன்றும் இழுக்க மாட்டேங்குக்கா, கயிறை விட்டுறாள போல இருக்கு.
கோமதிக்கோ கயிறு நம்ம கிட்ட வருது, இழுங்கக்கா.
அப்படியாம்மா, எப்பமா ஜெயிப்போம்? இழுக்க முடியும் என்னால.
ஏ கோமதிக்கா வேகமா இழுத்து வசதி இந்த பக்கம் போனதுக்கா, அப்பதான் ஜெயிக்க முடியும். கோட்டை தாண்டியே வரணும்ல.
அப்படியாம்மா சின்ன பொண்ணு, இரு இழுத்துருவோம். இழுங்க, வேகமா இழுங்க, கயிறு நம்ம கிட்ட தான் வருது. லட்சுமி வேகமா இழுமா. ஏ ராதிகா இழு.
ஏ இழுவ வேகமா இழுங்க, கயிறு அந்த பக்கமா போயிட்டு இருக்கு, இழுங்க.
வசந்தி அக்கா இழுக்க முடியலக்கா.
ஏ கீதா, எக்கோ என்னாலையும் முடியல.
அக்கா பேசாம கயிறு விட்டுருவோமா? அவ்வளோதான் கீழே விழுவோம், நம்ம அப்படியே நின்னுக்கலாம்.
நல்லா இழுங்க பே, என்ன பண்றிய?
அக்கா யாராலையும் முடியலக்கா, கயிறை விட்டுருவோம்.
சரி சரி, வேகமா இழுத்துட்டு விடுங்க, அப்பதான் அவ்வளோ கீழே விழுவாளுவ.
கோமதிக்கா வேகமா இழுங்கக்கா.
இழுங்க
இழுங்க சின்ன பொண்ணு இழுமா.
ஏ உமா வேகமா இழு உமா கைத்த.
ஆ சரிக்கா இழுக்கிறேன்.
எல்லாரும் சேர்ந்து இழுங்க. ஏன் இப்படி அமைதியா இருக்க? இழுங்க இழுங்க இழுங்க.
என் மாடு இழுக்க முடியல.
அப்பனா விட்டுரு.
ஏன் சின்ன பொண்ணு என்னம்மா சொல்றா?
அக்கா ஆமாக்கா, இழுக்க முடியலன்னா விட்டுருவோம். ஆல்ரெடி கயிறு நம்ம கிட்ட தான் இருக்கு, நம்ம தான் ஜெயிக்க போறோம். இழுக்க முடியலன்னா விட்டுருவோம் அக்கா, அவ்வளவுதானே உழுவாழ்வே நம்மளுக்கு என்ன.
ஆ சரி வளர்ந்த மட்டும் இப்போ விட போறேன்.
இழுங்க இழுங்கன்னு சொன்னே இப்படி இழுக்காம விட்டுட்டியல. கயிறு நம்ம விடலான்னு பார்த்தா அவ விட்டுட்டா. இப்போ நம்ம எல்லாரெல்லாம் அடிபட்டு படுத்து கிடக்கோம்.
ஏன் நாலு முடி எங்களையே தள்ளிட நினைச்சா இப்ப பாத்தியா நீனே கீழே விழுந்து கிடக்கா.
கயிறை விட்டு அவளை தள்ளிவிட நினைச்சேன், இப்போ நானே கீழே விழுந்து கிடக்கனே.
பொங்கல் விழாவை முன்னிட்டு அடுத்து கரும்பு உடைக்கும் போட்டி நடைபெற உள்ளது. விருப்பமுள்ளவர்கள் கரும்பு உடைக்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். ஏமா யாரெல்லாம் நல்லா கரும்பு உடைப்புல முன்னாடி வாங்கம்மா. அதிகமான கரும்பு உடைக்கிறவங்களுக்கு பரிசு கொடுக்க போறாங்க. அதுவும் சாதாரண பரிசு இல்லம்மா, washing machine, automatic washing machine. உடைக்க முடியும் நம்பிக்கை உள்ள தைரியமான பெண்மணிகள் முன்வர கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
சின்ன பொண்ணு நீ போய் உடமா.
வேண்டாம் கோமதிக்கா, அதை என்னத்துக்கு போய் உடச்சுக்கிட்டு.
ஏ போ சின்ன பொண்ணு, துணி துவைக்க மிஷின் தரவல போயேன்.
ஆமா கோமதிக்கா, வாஷிங் மிஷின் தர வேணே, அப்ப நான் போய் உடைக்க போறேன் கோமதிக்கா. எத்தனை நாள் தான் இப்படி கையிலேயே துணி துவைக்கிறதுனக்கா, நம்மளும் மிஷின்ல போட்டு பார்ப்போம்.
ஏன் வளர்ந்த மாடு நில்லு, நானும் வாரேன்.
நீங்க வர கலக்குருவி
கரும்பு உடைக்கதா?
யாரு? நீ நீ கரும்பு உடைச்சிருவியோ? கரும்புக்கு பாதி உயரம் கூட நீ இல்ல, நீலாம் கரும்பு உடைக்க போறா.
என் மாடு திறமைக்கும் அறிவுக்கும் உயரம் தடை கிடையாது.
ஓஹோ, கரும்பு உடைக்கிறதுலாம் ஒரு திறமை, அதுக்கெல்லாம் ஒரு அறிவு வேணுமாக்கும். நேரம் போல நேரத்தை எப்படி ஓட்டலான்னு போட்டி நடத்திட்டு இருக்காவ. ஜாலியா வந்து கலந்துக்கிறது இல்லாம திறமை இருக்கான் அறிவு இருக்கான் வாரேங்க.
நான் வாரேன்னு சொன்னாதான் நீ எங்க விடுறா என்ன? அதான் அப்படி கேட்டேன். லட்சுமி நம்ம சின்ன பொண்ணு தானம்மா, விளையாட்டுக்கு சொல்லியிருப்பா, நீ போமா. ஆ சரிக்கா, நீங்க வரலையோ? இல்லம்மா லட்சுமி, நம்மளுக்கு அந்த கரும்பு உடைக்கலாம் இஷ்டம் இல்லம்மா. நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் இங்க வந்து கை தட்டி என்னம்மா. ஆ சரி கோமதிக்கா.
கரும்பு உடைப்பதற்காக இரண்டு வீர பெண்மணிகள் முன் வந்திருக்கிறார்கள். மேலும் விருப்பமுள்ளவர்கள் கலந்து கொள்ள அழைக்கப்படுகிறார்கள். தைரியமான பெண்கள் கரும்பு உடைக்க அழைக்கப்படுகிறார்கள்.
ஏன் வசந்தி அக்கா நீங்க போகலையோ?
யாழ் இல்லை அங்கெல்லாம் போயிட்டு யாருக்கு அரம்ப உடச்சிட்டு கிடப்பா? அந்த சாறு போட்டு சேலை கரையாயிரும். நான் வரல.
ஏக்கா எனக்கு போக ஆசையா இருக்குக்கா, வாங்கலாம் துணைக்கு.
நீ போ லீலா, நானும் உமாவும் இங்கன்னு கை தட்டியோம். போயேன், நம்மளாலலாம் அங்கே வர முடியாது லீலா. எல்லாரும் ஆயிரம் ரூபா சேலை தான் கட்டியிருப்பாவ. நான் ஐயாயிரம் ரூபா சேலை கட்டியிருக்கேன் பாத்தியா?
ஏக்கா இந்த சேலை ஐயாயிரம் ரூபா? ஐநூறுரூவா சேலை மாதிரிலாம் இருக்கு.
ஆ ஆ லீலா, இது வந்து பார்க்கதாம்மா ஐநூறுரூவா சேலமாக இருக்கும். ஐயாயிரம் ரூபா சேலை கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா? யார்கிட்டையுமே இந்த கலர் இருக்காது லீலா. இதில் கரைப்பட நல்லா இருக்குமா? நீ போ லீலா, நானும் உமாவும் இங்கன்னு உனக்காக கை தட்டியோம்.
ஆ சரிக்கா போறேன். ஏ உமா நீயாச்சும் வாயா. சீலா கரும்பு உடைச்சா கரும்பு திங்க தருவாவளா? இல்ல உமா தரமாட்டாவ. திங்கு தந்தாச்சும் நான் வருவேன். அப்போ நான் வரல.
லீலா நீ போ லீலா, இவ ஒரு தீனி மாடு இப்படி தான் பேசுவா பத்துக்க. நீ போய் ஓட, நாங்கள் இங்கே கை தட்டுறோம்.
ஆ சரிக்கா போறேன்.
ஆஹா, மூன்றாவதாக இன்னொரு பெண்மணி வந்து கலந்து கொள்ள போகிறார். வேற யாராச்சும் வரீங்களாமா? சரி, யாருமே வரல. இப்ப இந்த மூணு பேர் தான் கரும்பு உடைக்க போறாவ. முதல்ல ஒரு கரும்பு, ரெண்டு கரும்பு, மூணு கரும்புன்னு வரிசையா உடைக்க போறோம். யார் நிறைய கரும்பு உடைக்கிறாங்களோ அவங்க தான் போட்டியில ஜெயிக்க போறாவ. ஏமா சின்ன பொண்ணு, நீ முதல்ல நின்னு கரும்பு உட.
ஐயா சின்ன பொண்ணு, கரும்பை பார்த்து ஓட. கையும் கரும்பும் ஒரே மாதிரியா இருக்கு, ரெண்டையும் சேர்த்து உடச்சிடாத.
உன் அக்கறைக்கு ரொம்ப நன்றி நாலு முடி. சத்த தள்ளி நின்னுக்க, உடைக்கிற கரும்பு தெரிச்சு மூஞ்சில அடிச்சிடாம.
முதல்ல கரும்பு ஓட பார்ப்போம்.
பாத்தியா நாலு முடி, யாருக்கிட்ட கை உடஞ்சிரும்னு சொன்னா கரும்பு எப்படி உடைச்சேன்னு பாத்தியா?
சூப்பர்மா சின்ன பொண்ணு, ரொம்ப அழகா உடைச்சிட்டா.
ம், ஒரு கரும்பு தானே, இதே பச்சை புள்ள கூட தான் உடைக்கும்.
அப்படியா? அப்ப நீ வந்து உட.
லட்சுமி நீ வாமா கரும்பு உட. அடுத்து ரெண்டு கரும்பு உடைக்க போறாங்க. இரண்டு கரும்புகளையும் சின்ன பொண்ணு சூப்பராக உடைத்திருக்கிறார்.
ஏன் லீலா கரும்பு உடச்சிருவியா? இவ எத்தனை கரும்பு வச்சாலும் சலக்கு சத்தக்குன்னு உடச்சிருவா போல இருக்கே.
ஆ உடைச்சிருவேன்க்கா.
அடுத்து மூணு கரும்பு எடுத்துட்டு வாங்கப்பா. வெற்றி வெற்றி. சின்ன பொண்ணு மூன்று கரும்புகளையும் சிறப்பாக உடைத்திருக்கிறார். மூணு கரும்பையும் உடைச்சு சின்ன பொண்ணு இந்த போட்டியில முன்னிலையில இருக்காங்க. அடுத்து லட்சுமி அவர்கள் கரும்பு உடைக்க வருகிறார்.
கோமதிக்கா பயமா இருக்குக்கா. ஒன்னும் இல்லை லட்சுமி, தைரியமா உடைச்சிட்டு வா. வாஷிங் மிஷின் உனக்கு தான்.
நல்லா சூப்பரா உட கலக்குருவி.
ஐயோ அவசரப்பட்டு வந்துட்டோமோ, இதை எப்படி உடைக்கணும் வேற தெரியலையே.
ஏ கலக்குருவி, கரும்பை முள்ளு கரண்டி வச்சு குத்த சொல்லல, உடைக்க சொல்லியிருக்காவ.
இந்த வளர்ந்த மாடு வேற ஓட ஓடங்கால என்னன்னு உடைக்காதே. என்ன அடிச்சாலும் டொக்கு டொக்குன்னு கட்டையில அடிச்ச மேல சத்தம் வருது, உடைய மாட்டேங்குதே.
ஏ கலக்குருவி, தடவிட்டு இருக்காத, வாங்கிட்டு அடி.
இவ வேற ஓவரா பேசுற, இப்ப என்ன பண்றேன்னு பாருங்க. ஐயோ அம்மா கை வலிக்குதே. ஐயோ என் கை போச்சே, கை போச்சே. ஐயோ கரும்பு உடைக்க இப்ப என் கை உடைஞ்சு போச்சே. ஐயோ.
ரொம்ப நடிக்காத கலக்குருவி, கையெல்லாம் ஒன்றும் உடஞ்சிருக்காது, வாங்கி அடிச்சதுனால வலிச்சிருக்கோம். போய் தடவிட்டு உங்க மூலையில உட்காரு. கரும்பு உடைக்கிற ஆளை பாருங்களா.
லட்சுமி அவர்களால் கரும்பு உடைக்க இயலவில்லை. அடுத்து லீலா கரும்பு உடைக்க வருகிறார். லீலா கரும்பை உடைத்து அசத்தி இருக்கிறார்கள்.
லீலா சூப்பர் லீலா, அப்படியே ரெண்டு கரும்பையும் உடச்சிரு.
ஆ சரிக்கா.
ம், என்ன உடைய மாட்டேங்குது, திரும்பவும் உடச்சி பார்ப்போம்.
ம்
அச்சோ நம்மளால உடைக்க முடியலையே. லீலா வேகமா அடி.
ம்.
ஏமா போதும் போதுமா, கரும்பு போட்டு கொத்திட்டு இருக்காத, ஒரே அடியில உடைக்கணும். தொங்கு தொங்கு தட்டிட்டே இருக்கீங்க.
என்ன லீலா இப்படி பண்ணிட்டா? கொஞ்சம் நல்லா வேகமா அடிச்சிருக்கலாம்ல. ஏக்கா, எவ்வளோ வேகமாக அடிச்சும் கரும்பு உடைக்க முடியலக்கா. என்னத்த போ, சின்ன பொண்ணு பாத்தியா எப்படி ஒரே அடியில எல்லா கரும்பையும் உடச்சு போட்டான்னு.
அனைத்து கரும்புகளையும் சிறப்பாக உடைத்து இந்த பொங்கல் கரும்பு உடைக்கும் போட்டியில் வெற்றி பெறுபவர் சின்ன பொண்ணு. போட்டியில் கரும்பை உடைத்து வெற்றி பெற்று வாஷிங் மிஷினை தட்டி செல்லும் அந்த நபர் சின்ன பொண்ணு.
நானே இங்க கை உடைஞ்சு அழிய அழுதுட்டு இருக்கேன். நீ ஜெயிச்சுட்டேன்னு ஆடவா செய்றா? இரு இரு, இந்த கரும்பு எடுத்து உன் மண்டையில அடிக்கேன். ஐயோ, கரும்பை கூட தூக்க முடியல, வலிக்குதே.